தளபதின்றாங்க. உடனே அவன் வந்து வாட் தளபதி அப்படின்ட்டான். உடனே வந்து சவுத் இந்தியன் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிறாங்க. அவனுக்கு தெரியல. உடனே என்ன சொல்றாங்கன்னா டிவிகே டிவிகேன்றாங்க. அது உனக்கு புரியல. உடனே தளபதி தளபதி கத்துன உடனே தளபதி கே what the ஃபக்ன்ட்டான்.
What?
Thalapathy Vijay, South India. Chief Minister of India.
Bro, what the fuck? Hey!
Chief minister of இந்தியான்னாங்க. நான் உண்மையிலே செதறிட்டேன்.
DB, what? What's that?
Vijay, Thalapathy Vijay, South India.
What? What the fuck is they saying?
Central Minister.
Dalavi DK. Shit, I don't know what the fuck going on today. What y'all say?
South Indian.
GV.
Vijay, South Indian actor. Chief Minister of India.
Virat Kohli?
அவன் யோசிச்சிருக்கான் பாருங்க. சமயோகித புத்தியை நான் உண்மையிலே பாராட்டுறேன். ஏன்னா பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லியிருந்தா செருப்பை கட்டி உடனே அடிச்சிருப்பான், மோடின்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அது தெரிஞ்சாம வாய்ப்பு கிடையாது. சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொன்னா டக்குன்னு கூகுள்ல தேடி பார்த்தோம்னா எம்.கே. ஸ்டாலின் வந்துரும், காரி அப்படின்னு துப்பிடுவான். சரி, இல்லாத போஸ்டிங் ஒன்று போடுவோம்டா.